இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் மாதம். ஆடியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆடிங்கிறதே வந்து ஸ்பெஷல் தான். ஆடியில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் ஆடி வந்து தாட்சாண்ய காலம் ஆரம்பிக்கும். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக பூமிக்கு வரும். ஒரு தெய்வ சக்தி வந்து நிறைய இந்த பூமியில் வந்து உலாவும். இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். அதனால் ஆடி மாதங்கிறதே ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்தில் பர்டிகுலராக ஒரு சிறப்பான நாள்னால் அது ஆடி அமாவாசையை சொல்லலாம். ஆடியில் ஒவ்வொரு நாளுமே விசேஷம்தான். ஆனால் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வருடத்தில் நிறைய அமாவாசை வரும். அதில் மிக முக்கியமான அமாவாசை 3 அமாவாசை. அதில் ஒரு முக்கியமான அமாவாசை ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. இப்போ 2025 ஆடி மாதம் பிறந்திருக்கல, எப்போ ஆடி அமாவாசை வருது அப்படிங்கிறதையும், ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கடக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை 2025 எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசை நேரம், திதி கொடுக்க வேண்டிய அந்த ஒரு இது, அப்புறம் இதனுடைய முக்கியத்துவம் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல கடக ராசிக்காரங்க ஆடி அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய 3 அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவை. அதில் ஒன்று தான் இப்போ வரக்கூடிய ஆடி மாதம் வந்து இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை இந்த 2025 எப்போது வருகிறது, தேதி, நேரம், முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக வந்து முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் வந்தாலே நிறைய அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ்வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் நடைபெறும். அதே போல் ஆடி 18 தாலி பிரித்து கொடுக்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் ஆடியில் ரொம்ப விசேஷம். இதை தொடர்ந்து இதில் மிக முக்கியமான நிகழ்வு ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க. இதனால தான் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று பித்ரு காரியங்களை முறையாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது.
ஆக்சுவலி எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை, அப்புறம் இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்றெல்லாம் இருக்கிறவங்க ஆடி மாதம் நீங்கள் வரக்கூடிய அமாவாசையில் செய்தால் ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷல். ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷலோடு என்னைக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிறத முக்கியத்துவத்தை தொடர்ந்து தெரிஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம்லாம் கரெக்டாக தெரிஞ்சு அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஆக்சுவலி 3 அமாவாசை சிறப்புன்னு சொன்னால அது எந்தெந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த 3 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தான் மிக முக்கியமான அமாவாசை திதிகள். ஆக்சுவலி இந்த 3 அமாவாசையில் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி அங்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப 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 சிறப்பு. அதுவும் ஆடி அமாவாசை நாள்லலாம் புண்ணிய நதிகள் நீர்நிலைகளில் கூட்டம் இருக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் செய்யணும், கூட்டம் அப்படி இருக்கும். அதுவும் ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்லாம் சொல்லவே வேண்டாம். ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கு தர்ப்பணம் செய்வாங்க. அதோடு நீங்களும் தர்ப்பணம் செய்யுங்க, நல்லது. சரி, அமாவாசையை பற்றியே இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், என்றைக்கு அமாவாசை வருதுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஆங்கில மாதத்தில் ஜூலை 24, தமிழ் மாதத்தில் ஆடியுடைய 8 வியாழக்கிழமை அன்னைக்கு தான் அமாவாசை வருது. அதிகாலையில் 3-6 மணி முதல் அமாவாசை திதி தொடங்கி மறுநாள் வந்து ஜூலை 25 அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி இருக்குது. ஸோ வியாழன்லேயே வந்து கரெக்டாக வந்து விடியற்காலையில் இருக்கிறதுனால அன்றைக்கே வந்து அமாவாசை அனுஷ்டிக்கப்படுது. அன்றைக்கே தர்ப்பணம் மற்றும் இதெல்லாம் வந்து செய்யணும். தர்ப்பணம்லாம் முடித்த பின்னர் உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் செய்யணும். அதுதான் அமாவாசையில் ரொம்ப முக்கியம். அதை செய்யாமல் இருக்காதீங்க. இவ்வளோதாங்க அமாவாசையுடைய நேரம், திதி கொடுக்க வேண்டிய நாள். இப்போ உங்களோட ராசிக்கு அமாவாசை பலன் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். மனசாட்சியின்படி செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசையில் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். விரயஸ்தானமான 12வது இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வைகள் உங்கள் ராசிக்கு 4, 6, 8 இடங்களில் உண்டாகுது. ஸோ அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் உங்களுக்கு பாதிப்பு வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. உடல்நிலையில் உண்டான நெருக்கடிகள் விலகும், எதிரிகளால் தோன்றிய அவமானம் விலகும், செல்வாக்கு உயரும். அதுக்கப்புறம் செய்து வரக்கூடிய வியாபாரம், தொழில் முன்னேற்றம் இதெல்லாம் வந்து அடையும். போட்டியாளர்கள் உங்களிடம் வந்து சரணடையக்கூடிய நிலை உண்டாகும். இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் படபடப்பு, அவசரம், வேகம் என்ற நிலையெல்லாம் இருக்கும்.
அதன் காரணமாக செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். மனதில் கூட குழப்பம் உண்டாகும். அதனால் இக்காலத்தில் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவதால் நன்மை அதிகரிக்கும். சொத்து விற்பது, வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வார்த்தைகளில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு கூட இந்த அமாவாசைக்கு பிறகு பிற்பகுதி யோகமாக இருக்கும். ஸோ விதை விதைக்கிறத அதெல்லாம் வந்து பண்ணுங்க. ஸோ உங்களோட நட்சத்திர கடகராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலன் இதுதான். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பூஷமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி வக்ரம் அடைந்திருப்பதால் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களை நெருங்காது. அதே நேரத்தில் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் அங்கே சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. உடல் பாதிப்பு விலகும். மருத்துவ செலவு குறையும். உங்கள் செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். எடுத்த வேலையை முடிக்க வேண்டி என்ற முடிவோடு செயல்படணும். அப்புறம் செவ்வாய் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். நினைத்தது நடந்தேறும். வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். செல்வாக்கு உயரும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது பணவரவில் தடை ஏற்படும். மெயினாக குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாகிறதுனால நிதானமாக செயல்படுவது நல்லது. ஜென்ம சூரியன் உங்கள் வேலைகளை வேகப்படுத்துவார். வேலைக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலையை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு வேலையிலையும் யோசித்து ஈடுபடுவது நல்லது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். தாய்வழி உறவுகளில் ஆதரவால் நினைத்தது நடந்தேறும். அதிர்ஷ்டகாரகனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன்பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். உழைப்பாளர்கள் நிலை உயரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி அமாவாசை முயற்சியால் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். புதன் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் கவனம் தேவை. பத்திரம், பாண்டு போன்றவற்றில் கையெழுத்திடும்போது முன் படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. விரயஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். சிலர்லாம் கடன்காரர்களை சமாளிப்பதற்கு நகைகளை அடகு வைக்கக்கூடிய நிலை உண்டாகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை சுகஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து இதுக்கெல்லாம் பாதகம் ஏற்படாது. சிலர் புதிய வாகனம், நவீன பொருட்களை வாங்குவீங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லும். அஷ்டமஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். வரவேண்டிய பணம் வரும். அப்புறம் தைரியக்காரகன் செவ்வாய் சாதகமாக செஞ்சிருப்பதால் நெருக்கடி விலகும்.
உங்களுடைய முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காண முடியும். குடும்பத்தினருடைய ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. வரவு செலவில் கவனம் இருக்கணும், அப்போ தான் நன்மை ஏற்படும். வியாபார தொழில் முன்னேற்றம் பெறும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசை வருவது, அமாவாசை பலன் எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய நிறைய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதுவும் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆடி அமாவாசையுடைய பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.